கருப்புளுந்து அரை டம்ளர், ஒன்றரை டம்ளர் அளவுக்கு சாப்பாடு அரிசி, மதியம் லஞ்சுக்கெல்லாம் வைப்போம் இல்லைங்களா, அந்த புழுங்கல் அரிசி, இது ரெண்டும் சேர்த்து ஒரு வாணலியில் எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றாமல் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வந்து ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அரை டம்ளர் உளுந்து, ஒன்றரை டம்ளர் அரிசி, ரெண்டும் சேர்த்தா ரெண்டு டம்ளர் ஆச்சு. ஒன்றுக்கு மூணு அப்படிங்கிற கணக்கு. ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டு ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு இதில் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் துருவல், கொஞ்சமாக கல்லுப்பு. இப்போ ஏற்கனவே வறுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த அரிசி உளுந்து இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு மூணு தடவை கழுவுனதுக்கப்புறமாக இந்த குக்கரில் இருக்கக்கூடிய தண்ணியில் சேர்த்துக்கிட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ எள்ளு துவையலுக்கு வெள்ளை எள்ளு வந்து நான் எடுத்திருக்கேன். அது கூடவே ரெண்டு வரமிளகா, கோழி குண்ட அளவுக்கு புளி, இதை நல்லா செவக்க வறுத்து எடுத்த உடனே எண்ணெயெல்லாம் எதுவும் ஊற்றாமையே வறுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து வறுத்து எடுத்ததுக்கப்புறமாக கொஞ்சமாக தேங்காய் துருவல், உப்பு சேர்த்து சூடானதுக்கப்புறமாக இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எள்ளு துவையல் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சுங்க. இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணதை வந்து திறந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கருப்புளுந்தஞ்சோறு ரெடி ஆயிருச்சுங்க. இதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருங்க, சூப்பராக இருக்கும். எள்ளு துவையலுக்கு கருப்புளுந்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கு ஆரோக்கியமான லேடிஸ்க்கு இடுப்பெலும்புகளுக்கு வலுவான கருப்புளுந்தஞ்சோறு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.